அனைவருக்கும் வணக்கம். பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் ஆளுங்கட்சிக்கு தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பரவலாக பேசப்படுது. இப்படி பேசப்படுவதற்கான காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது காரணம் என்ன அப்படின்னா, இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டதற்கான காலம். அந்த பாதிக்கப்பட்ட பெண் வந்து பிப்ரவரி 17ஆம் தேதி புகார் கொடுக்குறாங்க. அதன் பிறகு 8 நாட்கள் கழித்து தான் வந்து, அதாவது பிப்ரவரி 24ஆம் தேதி வழக்கு பதிவு செய்யப்படுது. நார்மலாக வந்து காவல்துறையில் ஒரு புகார் கொடுக்குறப்ப என்ன பண்ணுவாங்க, அப்படி பெண்கள் சம்மந்தப்பட்டது அப்படின்னா ஒரு பெண்ணை காணோம் அப்படின்னு புகார் கொடுத்தாங்கன்னா, ஒருவேளை இது காதல் விவகாரமாக இருக்கும், இல்லை வீட்டில் திட்டினதுனால எங்கேயாவது வெளியில் போயிருக்கலாம், அதனால ஒரு 2 நாள் நீங்கள் தேடி பார்த்துட்டு புகார் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வழக்கமாக ஒரு 2 நாட்கள் தாமதப்படுத்துவாங்க, அதுக்கப்புறம் வழக்கு பதிவு பண்ணுவாங்க. ஆனால் பாதிக்கப்பட்ட பெண்ணின் குடும்பத்தினர் வந்து அத்தனை ஆதாரங்களுடன் புகார் அளித்தும் 8 நாட்கள் கழித்து இவங்க வழக்கு பதிவு செஞ்சதே வந்து முதல் சந்தேகத்தை ஏற்படுத்துது. இரண்டாவது சந்தேகம் என்னன்னா, pollachi jayaraman தன்னுடைய பேட்டியில என்ன சொல்றாருன்னா, இந்த பெண்ணுக்கு வந்து உதவி செஞ்சு புகார் கொடுக்க வச்சதே நான் தான் அப்படின்னு சொல்றாரு. ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒரு எம்எல்ஏ தலையிட்டு புகார் கொடுக்க வைக்கிறார். அதே கட்சியை சேர்ந்த பார் நாகராஜுங்கிறவர் அந்த புகார்தாரர்களை மிரட்டி இருக்கிறாரு அப்படின்னா, இது வந்து ஒரு ஆளுங்கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ தலையிட்டிருக்காருன்னு தெரிஞ்சும் அந்த கட்சியை சேர்ந்த ஒருவர் போய் வந்து புகார்தாரர்களை மிரட்டுறார் அப்படிங்கிறதே வந்து ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துது. மூன்றாவது காரணம் வந்து bar nagaraj தான். அந்த பொள்ளாச்சியிலிருந்து ஆழியார் போகக்கூடிய வழியில இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதியில அதிகம் வருமானம் தரக்கூடிய பாரை பார் நாகராஜுக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம பொள்ளாச்சி நகராட்சியில 34வது வார்டு அம்மா பேரவை செயலாளர் பொறுப்பும் கொடுத்துருக்காங்க. ஒரு பகுதியில் ஒரு சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய பாரை வந்து யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்றது அந்த சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ தான். அதே போல அங்க லோக்கல்ல இருக்கிறவங்களுக்கு யார் யாருக்கு கட்சி பதவி கொடுக்கலாம், ஒரு வார்டு செயலாளர் கூட அவங்களுக்கு தெரியாம போஸ்டிங் போட முடியாது, அவங்களுடைய பரிந்துரையின் பேரில் தான் பதவி கொடுக்கப்படும் என்பது, அது திமுகவா இருந்தாலும் சரி அதிமுகவா இருந்தாலும் சரி இதே நடைமுறை தான். அப்ப 25 வயதான நாகராஜுக்கு ஒரு பாரையும் கொடுத்து கட்சி பதவியும் கொடுக்கறாங்க அப்படின்னா இது வந்து பொள்ளாச்சி ஜெயராமனுக்கு தெரியாமல் நடந்தது அப்படின்னு சொல்வதற்கான வாய்ப்புகளே கிடையாது. அப்போ பார் நாகராஜனுக்கு இத்தனையும் செய்து கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது அப்படிங்கிறத முதல்ல நம்ம விசாரிக்கணும். அடுத்த சந்தேகம் என்னன்னா, sp pandiyarajan வந்து பேட்டி கொடுக்குறப்ப என்ன சொல்றாரு, அவங்களுடைய செல்போன்ல 4 வீடியோக்கள் மட்டும்தான் இருந்துச்சு, அதுல 2 பெண்கள் யாருன்னு அடையாளம் கண்டுபிடிச்சிட்டோம், அவங்க வந்து பொள்ளாச்சி சுற்று வட்டார பகுதிகளை சேர்ந்தவங்க தான் அப்படின்னு அவர் சொல்றாரு. அந்த பெண்கள் அடையாளம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த பெண்களை போய் இவங்க தொடர்பு கொண்டு உங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுக்குறோம், இங்க இருக்கிற எம்எல்ஏவும் சப்போர்ட் பண்றாரு, நீங்க புகார் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட இருந்து புகார் பெற்று இந்த குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீது மேலும் வழக்கை பதிவு செஞ்சிருக்க முடியும். இப்போ இந்த ஸ்டெர்லைட் பிரச்சனையில் துப்பாக்கிச்சூடு நடந்த அந்த அன்னைக்கு இரவு என்ன பண்ணாங்கன்னா, காவல்துறை இந்த கலவரத்துக்கு காரணமானவங்க அப்படின்னு சொல்லி அந்த சுற்றுப்பகுதியில் இருக்கிற கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்களை வீடு வீடா தேடி சென்று அந்த ஆண்களை இரவோடு இரவா நூற்றுக்கணக்கான பேரை கைது செய்யறாங்க. இரவோடு இரவாக நூற்றுக்கணக்கான பேரை கைது செய்ய முடிய காவல்துறையால 2 பெண்கள்கிட்ட போய் உங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பாக இருப்போம் அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்து அவர்களிடமிருந்து புகார் பெற முடியாமல் போனது ஏன்? இந்த குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீது குண்டர் சட்டம் பதிவு செய்யப்படுது. இது எப்போ பதிவு செய்யப்படுதுன்னா, அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட நாளிலிருந்து 16 நாட்கள் கழித்து, அதாவது பிப்ரவரி 24 வழக்கு பதிவு செய்யப்படுது. அவங்களுக்கு குண்டர் சட்டத்தின் மீது நடவடிக்கை எடுக்கப்படுறது எப்பன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 12. வழக்கமா ஒரு சமூக பிரச்சனைகளுக்காக போராடுறவங்களை கைது செஞ்சு உடனடியாக குண்டர் சட்டத்தில் அடைக்க நடவடிக்கை எடுக்கிறது காவல்துறை. இதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு. சமீபத்திய உதாரணம்னா சேலம் மாணவி வளர்மதி ஹைட்ரோ கார்பன் அந்த திட்டத்துக்கு எதிராக துண்டு பிரசுரம் கொடுத்தாங்க. அந்த துண்டு பிரசுரம் கொடுத்த மாணவியை குண்டர் சட்டத்துல கைது செஞ்சு அவங்கள கொண்டு போய் கோவை மத்திய சிறையில் அடைச்சு அவங்கள நிர்வாணப்படுத்தி பல கொடுமைகள் செய்தது இதே காவல்துறை. ஆனால் இவ்வளவு பெரிய ஒரு வன்கொடுமையை செஞ்சிருக்கக்கூடிய 4 பேரின் மீது இந்த போராட்டங்கள் அழுத்தங்கள் அதிகமானது பிறகுதான் அவங்க மீது குண்டர் சட்டத்தின் மீது நடவடிக்கை எடுக்கிறாங்க. இந்த குண்டர் சட்டம்ங்கிறது என்னங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். குண்டர் சட்டம்னா அதுக்கு பேரு தடுப்பு காவல் அப்படின்னு சொல்லுவாங்க. தொடர்ச்சியா குற்றங்களை ஈடுபட்டிருக்கிற குற்றவாளி, அதை அவர் மீது அதிகபட்சமான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். அதில் குறைந்தபட்சம் ஒரு 2-3 வழக்குகள் இல்லாத ஒரு தண்டனை பெற்றிருக்க வேண்டும். அப்போ வந்து காவல்துறை என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரியான தொடர்ச்சியான குற்றங்கள் ஈடுபட்டு இருக்காரு, இவர் வெளியில் நடமாடினா பொதுமக்களுக்கு வந்து பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படும், இதனால இவரை வந்து அந்த குற்றம் செய்வதிலிருந்து தடுத்து பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும் வகையில் அவர் சிறையில் அடைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் தடுப்பு காவல். ஒரே ஒரு வழக்கு மட்டும்தான் இவங்க மேல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இவங்க மேல குண்டர் சட்டத்துல பதிவு செஞ்சா அது நீதிமன்றத்துல போய் விடுவிக்க தேவையில்லை. அதற்கு முன்னாடியே வந்து கமிட்டின்னு சொல்லி ஒண்ணு இருக்கு. அந்த கமிட்டிலேயே போய் நாங்க எங்க மேல ஒரே ஒரு வழக்கு தான் பதிவு செய்யப்பட்டிருக்கு, அதுவும் நிரூபிக்கப்படவில்லை அப்படின்னு இவங்க வந்து அப்பீல் செஞ்சாங்க அப்படின்னா ஓரிரு மாதங்களிலேயே இவர்கள் வெளிவரக்கூடியதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. இது எல்லாம் தெரிந்திருந்தும் அவர்கள் மீது குண்டர் சட்டம் பதிவு செய்யப்பட்டதே ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துது. அடுத்த சந்தேகம் என்னன்னா, அதிமுக கூட்டணி கட்சிகளான குறிப்பா பாமக நாடக காதல்ல பெண்களை ஏமாத்துறாங்க, பணம் பறிக்கிறாங்க அப்படின்னு தொடர்ச்சியா பேசி போராட்டம் நடத்தி வந்த பாமக அப்புறம் எதுக்கெடுத்தாலும் மைக்கை நீட்டுனா குதிச்சு குதிச்சு கருத்து சொல்கிற நம்ம சவுக்கிதார் தமிழிசை, சவுக்கிதார் ஹெச் ராஜா, இவங்கெல்லாம் இதை பற்றி பேச மறுத்து வாய் திறக்காமல் இருப்பது ஏன்? இது என்னன்னா அவங்க மேலே ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு வரி பேட்டியில இதை கடந்து போறாங்க. இதே வந்து அப்போ அதிமுகவிற்கு இதில் தொடர்பு இருக்கிறதோ, இது வந்து தங்களுடைய வாக்கு வங்கியை பாதிக்கும் என்பதற்காகத்தான் இவர்கள் அமைதியாக இருக்கிறார்களோ என்ற சந்தேகத்தை ஏற்படுத்துது. அடுத்த சந்தேகம் என்னன்னா, கடந்த சில வருடங்களுக்கு முன்னால் கோவையைச் சேர்ந்த ஒரு பள்ளி சிறுமியை ஒரு கார் ஓட்டுநர் வந்து வன்புணர்வு செஞ்சு கொலை செஞ்சிடறாரு. அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட அந்த கார் ஓட்டுநர் மற்றும் அவருடைய நண்பரை என்கவுண்டர்ல சுட்டு கொல்றாங்க. இந்த சம்பவம் நடந்தது பொள்ளாச்சிக்காரர்களை தான் நடக்குது. கோவையினுடைய காவல்துறை ஆணையராக இருந்தவர் வந்து சைலேந்திர பாபு. அப்போ வந்து அவர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு, இந்த மாதிரி குற்றவாளிகள் வந்து பொள்ளாச்சிக்கு பக்கத்துல தப்பி போக முயற்சி செஞ்சாங்க, அவங்கள வந்து நாங்கள் சுட்டு கொன்னுட்டோம் அப்படின்னு. அந்த பழைய வீடியோவை எடுத்து சிலர் வந்து சமூக வலைதளங்களில் பரப்பி பொள்ளாச்சி விவகாரத்தில் சம்பந்தப்பட்டவர்களை காவல்துறை என்கவுண்டர்ல சுட்டு கொன்றுச்சு, அதிமுக அரசு துரிதமாக செயல்பட்டு நடவடிக்கை எடுத்துருச்சு அப்படின்னு இந்த பிரச்சனையை திசை திருப்ப பார்க்குறாங்க. இந்த வீடியோவை கண்டிப்பாக எதிர்கட்சிகள் வந்து அவங்க பரப்பி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதிமுக அரசு சிறப்பாக செயல்படுது அப்படின்னு எதிர்கட்சிகள் சொல்ல மாட்டாங்க. ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் இந்த பழைய வீடியோவை எடுத்து இப்பொழுது சமூக வலைதளங்களில் பரப்ப வேண்டிய நோக்கம் என்ன வந்துச்சு? அடுத்த சந்தேகம், pollachi jayaraman தன்னுடைய பேட்டியில என்ன சொல்றாருன்னா, இந்த வழக்கில் திமுக மாவட்ட செயலாளரான தென்றல் செல்வராஜருடைய பையனுக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. இதற்கு பதில் கொடுத்த தென்றல் செல்வராஜ் என்ன சொல்றாருன்னா, என் பையனை சிபிஐ சிபிசிஐடி எல்லா விசாரணைக்கும் உட்படுத்த நான் தயார். என் பையனிடம் உண்மை கண்டறியும் சோதனை, அதாவது நார்கோ அனாலிசிஸ் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு கூட நான் வந்து சம்மதம் தெரிவிக்கிறேன், என்ன நடவடிக்கை என்ன விசாரணை வேணாலும் நீங்க எடுத்துக்குங்க அப்படின்னு அவர் சொல்றார். ஆனால் என் மீதான, என் குடும்பத்தினர் மீதான குற்றச்சாட்டுக்கு என்ன ஆதாரம்னு கேட்கிற pollachi jayaraman, என் மகன்களையும் நான் வந்து விசாரணைக்கு உட்படுத்த தயார், நீங்க என்ன விசாரணை வேணாலும் நடத்துங்க அப்படின்னு அவர் ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு? மார்ச் 19 இரவு கோவை விமான நிலையத்தில் பேட்டி கொடுத்த pollachi jayaraman என்ன சொல்றாருன்னா, நான் வந்து அந்த தொடர்ச்சியை 4 முறை அங்கே வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கேன், என்னை பற்றி அந்த பகுதி மக்களுக்கு நல்லா தெரியும், இதை யாரும் நம்பலை அப்படின்னு ஒரு கருத்தை சொல்றார். அவர் பேட்டி கொடுத்த மார்ச் 19 அதே அன்னைக்கு தான் இந்த சம்பவத்தை கண்டித்து பொள்ளாச்சி முழுவதும் சுற்றுவட்டார பகுதிகள் எல்லாம் கடையடைப்பு நடந்துச்சு. இவர் மீது நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா அப்படி ஒரு போராட்டம் அந்த பகுதியில் நடந்திருக்காது. நீங்க தமிழகத்தின் பிற பகுதிகள் நடக்கிற போராட்டத்தை விட்டுருங்க, பொள்ளாச்சிக்குள்ள அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் கடையடைப்பு நடத்துறாங்க அப்படின்னா இது ஆளுங்கட்சி சம்பந்தப்பட்டு இருக்கு அப்படின்னு அந்த பகுதி மக்களே வந்து நம்புறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை.
இந்த விவகாரத்தில் ஆரம்பம் முதலே pollachi jayaraman மீது பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டு வருது. அவர் வந்து ஒரு பவர்ஃபுல்லான போஸ்ட்ல இருக்காரு, துணை சபாநாயகர். இவர் வந்து பதவியில் நீடித்தார் அப்படின்னா விசாரணை வந்து நியாயமான முறையில் நடைபெறாது, அவரை வந்து தற்காலிகமாக பதவியிலிருந்து விலக்கி வைக்கணும் அப்படின்னு கோரிக்கை எழுந்துட்டு வர சூழ்நிலையில இந்த பிரச்சனை பூதாகரமாக வெடித்த அந்த சூழ்நிலையில் அதிமுக என்ன பண்ணுதுன்னா திருப்பூர் புறநகர் மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற ஒரு புதிய பதவியை பொள்ளாச்சி ஜெயராமனுக்கு கொடுக்குது. ஏற்கனவே அவர் வகிச்சிட்டு இருக்கிற பதவியிலிருந்து விலக்கி வைக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை எழக்கூடிய சூழலில் அவருக்கு ஒரு புதிய பதவியை கொடுப்பது மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துது. இந்த வழக்கில் வந்து பெண்ணின் பெயரை வந்து ப்ரெஸ் ரிலீஸில், அதாவது பத்திரிகை குறிப்பில் வெளியே சொன்ன sp pandiyarajan மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி நீதிமன்றமும் சொல்லியிருக்கு. நீதிமன்றம் சொல்றதுக்கு முன்னாடி இவங்களா தானா முன் வந்து அவர் மீது நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். குறைந்தபட்சம் பணியிட மாறுதலாவது செய்திருக்க வேண்டும். அவர் வந்து பணியிடை நீக்கம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும். அப்படி பண்ணலைன்னா கூட குறைந்தபட்சம் அந்த மாவட்டத்திலிருந்து வேறு பகுதிக்கு அவரை வந்து பணியிட மாற்றம் செய்திருக்கணும். அந்த குறைந்தபட்ச நடவடிக்கையை கூட அதிமுக அரசு ஏன் எடுக்கவில்லை அப்படிங்கிறது ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. இறுதியா ஒரு மிகப்பெரிய சந்தேகம், இதில் திமுகவிற்கு தொடர்பு இருக்குது அப்படின்னு அதிமுக சொல்லிட்டே வருது. ஆனால் இதுவரை திமுகவை சார்ந்த ஒருவர் மீது கூட வழக்கு பதிவு செய்யப்படவில்லை. ஒருவேளை அப்படியே அவர்கள் சம்மந்தப்பட்டிருந்தால் இந்நேரம் அவர்களை கைது செய்து இதை வந்து ஒரு பெரிய பிரச்சனையா கொண்டு போவாங்க. தேர்தல் சமயத்தில் தங்கள் மீது வைக்கப்படும் குற்றச்சாட்டு தங்களுடைய ஓட்டுகளை பாதிக்கும் அப்படின்னு தெரிஞ்சிருந்து அதிமுக அரசு குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்க தயங்குது அப்படின்னா அந்த கட்சியை சார்ந்த பலருக்கும் இந்த விவகாரத்தில் தொடர்பு இருக்கிறது. ஒருவேளை அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்தால் அவர்கள் அப்ரூவராக மாறி உண்மையை வெளியே சொன்னால் அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு அதிமுக அரசு பயப்படுது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் தான் எழுது. இந்த வழக்கில் தொடர்புடைய இன்னும் சில கருத்துக்கள் இருக்கு, அதை வந்து அடுத்த காணொலியில பார்க்கலாம். நன்றி.